இனிய வணக்கங்கள். ஏறத்தாழ இன்றிலிருந்து ஒரு பதினாலு ஆண்டுகளின் முன்பாக நான் கடமையாற்றி கொண்டிருந்த போது ஆசிரியராக ஒரு ஆசிரியர் குழுவுடன் சேர்ந்து தென்னிந்திய திருத்தல யாத்திரை சுற்றுலா பயணம் ஒன்றை மேற்கொண்டேன். அந்த பயணம் இருபத்தி நாலு நாட்கள் நாம் ஊர் ஊராக தங்கியிருந்து அறுபத்தி நாலு ஆலய கோயில்கள், பிரபல கோயில்களை தரிசித்து மிகவும் சந்தோஷமான ஒரு சுற்றுலா பயணமாக அமைந்திருந்தது. அதில் ஒரு கட்டம், ஒரு சம்பவத்தை குறிப்பிடலாம்னு நினைக்கிறேன். தாமிரவரணி ஆற்றங்கரையில் நடந்தது அந்த சம்பவம். தாமிரவரணி ஆற்று தீர்த்தத்திலே நாம் எடுத்து நாம் முகம் அலம்பி அந்த புண்ணிய தீர்த்தத்தில் எடுத்துக்கொண்டு திரும்பும் பொழுது அருகில் இருந்த கடையில் மிகவும் அழகான சிரித்த முகத்துடன் கூடிய ஒரு பொம்மையை பார்த்தேன். அது Happy Baby என்று சொல்லி பேர் இருந்தது. அவ்வளவு அழகான இயற்கையான ஒரு சிரித்த முகம். அந்த பொம்மையை பார்த்த உடனே எனது மனதை பறிகொடுத்து விட்டேன். அந்த பொம்மையோடு விலை பேசி கொண்டு நிற்கும் பொழுதே நான் எங்களுடைய நான் வந்த அந்த வாகனம் எல்லோரும் ஏறிவிட்டார்கள். நான் மட்டும்தான் பொம்மைக்கு விலை பேசி கொண்டு தாமதித்து கொண்டு நின்றேன். அவர்கள் கோணடித்து விரைவில் வரும்படி அழைத்தார்கள். மிக அவசரமாக காசை கொடுத்து முந்நூறு ரூபாய் அந்த பொம்மை அப்பொழுது வாங்கி ஓடிப்போய் வாகனத்தில் ஏறிவிட்டேன். ஆனால் பற்றி போட்டு ஏதோ செய்தபடி குழந்தை பொம்மை கத்திக்கொண்டே அழுவது போல் கத்திக்கொண்டே இருந்தது. வானுக்குள் நீண்ட தூரம் செல்லும்போதும் அதை எப்படி அந்த அழுகையை நிப்பாட்டுவதென்று எனக்கு தெரியவில்லை. உண்மையில் என்ன செய்கிறதாலும் அது ஏதோ சரி வரவில்லை. கடைசியாக நான் சொன்னேன், கடவுளே, என்ன குழந்தை கடத்துவதாக நினைச்சலோ, இப்போ போலீஸ்காரர் பிடிக்க போயினோம் மறிச்சென்ன எல்லோருமே கொல்லென்று சிரித்தார்கள். கடைசியில் அருகில் இருந்த ஒரு ஆசிரியர் எனக்கு ஒரு ஐடியா சொன்னார். பேசாமல் பின்னுக்கு பொம்மைக்குள் இருக்கிற பட்டியை கழட்டி விடும் என்று சொல்லி. அதுக்கு பிறகுதான் அது நல்ல ஐடியான மூளை வந்தது. வந்த உடனே பொம்மையின் பின் சட்டை சிப்பை இழுத்து அந்த பட்டியை கழட்டி எடுத்தேன். அதோடு பொம்மையின் அழுகை நின்று விட்டது. அந்த பொம்மை தான் இப்பொழுது எனது வீட்டின் மேசையில் வைத்திருக்கின்ற ரெண்டு பொம்மைகளில் ஒரு பொம்மை அந்த தாமிரவரணி ஆற்றங்கரையில் வாங்கிய பொம்மை தான். உண்மையில் விடிய எழும் நித்திரையால் எழுந்ததும் அதனுடைய முகத்தை பார்க்கும் பொழுதே மனதுக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்படி ஒரு பொம்மை. அந்த பொம்மை இப்பொழுது சற்று அழுக்காகிவிட்டது நீண்ட காலம். அதே போல் ஒரு பொம்மையை வாங்க வேண்டும் என்று நான் தேடுகிறேன். ஆனால் உண்மையிலே அந்த பொம்மை எனக்கு மறுபடியும் இன்னும் என் கண்களில் கிடைக்கவில்லை. அவ்வளவு அழகான பொம்மை, மறக்க முடியாத இனிய நினைவு தான் அந்த நாட்கள்.
எல்லா கோயிலும் சென்றோம். அறுபடை வீடுகள், சிதம்பரம், மதுரை மீனாட்சி அம்மன், மாங்காட்டு அம்மன், கருமாரி அம்மன், கிரிவலம் எல்லாம் சென்று, காஷ்மீர் சென்று, மைசூர் சென்று, மைசூர் ராஜாவுடைய அரண்மனை எல்லாம் பார்த்தோம். வசந்த மாளிகை படப்பிடிப்பு, சந்திரமுகி அந்த எல்லா நடன காட்சி எல்லாமே அங்கு தான் அது நடந்ததாக சொன்னார்கள் எங்களை அழைத்து சென்றவர். அப்படியே ரோஸ் கார்டன், மைசூர், ஊட்டி சென்று ரோஸ் கார்டன் எல்லாம் பார்த்தோம். ஆந்திராவில் நுழைந்து நான் புட்டபர்த்தியில் சாய்பாபாவை தரிசிக்க வேண்டும் என்ற ஆவலுடன் சென்றபோது தான் அன்று ஒரு கர்த்தால் நடந்து நாம் வீதியில் போவதே கஷ்டமாக இருந்ததால் மிகவும் கலவரப்பட்ட நிலைமையில் மொழி பிரச்சினை ஒன்று இருக்கிறது. எங்களுக்கு ஆந்திர மொழி தெரிய ஆந்திராவில் பேச தெரியாது. தமிழகத்துக்கு ஒரு பாதைகள் தெரிந்த ஒரு நல்ல டிரைவர் எமக்கு இருந்ததால் அவர் தார் வீதி பாதையில் போக முடியாத நிலைமையில் உள் கிராமங்களுக்கால் விட்டு ஒரு மாதிரியாக நாம் தமிழகம் வந்து சேர்ந்தோம். அந்த பயணத்தில் நாம் சாய்பாபாவை மட்டும் தரிசிக்க முடியவில்லை. அதற்கு அடுத்த ஆண்டே அவர் ஜீ சமாதியாகிவிட்டார். அது எமக்கு ஒரு பெரிய இழப்பு தான். என்னை பொறுத்தவரையில் சாய்பாபாவை நான் நேரில் தரிசிக்கும் அந்த சந்தர்ப்பம் எனக்கு நழுவி போனது. அது மட்டும் மனதுக்கு கஷ்டம். மற்றபடி அன்ன வேளாங்கண்ணி ஆலயம், எத்தனையோ கோயில்கள், அறுபத்தி நாலு கோயில்கள் எல்லாம் மறக்க முடியாத இனிய நினைவுகள். நன்றி.